அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய பூஜைகளை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன அரிய தகவல்கள் நம் சேனலில் ஒளிபரப்பு ஆகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் ரிஷிகள் சொன்னதை சொன்னபடியே நாம் இந்த சேனலில் சொல்கிறோம். அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவர்களும் செய்து பயன்பெறுவார்கள். இன்றைய தினம் தை மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் ஒரு 2 விதமான பூஜையை மாலை நேரத்தில் செய்ய வேண்டியதை சொல்கிறேன். உங்களால் எது முடியுமோ அதை செய்யுங்க. அல்லது அந்த இரண்டையும் செய்தால் கூட ரொம்பவே சிறப்பு மிக்கது. என்ன செய்யணும் அப்படின்னா, பூஜை அறையில் ஷட்கோண கோலத்தை போடுங்க. அதாவது ஷட்கோண கோலம் அப்படின்னா 6 மூலைகள் வருகின்றது. அதாவது நாம் முருகப்பெருமானுக்கு சரவணபவா அப்படின்னு அதாவது எழுதுவோம் இல்லையா, கோலத்தை போட்டு, அந்த கோலம் அதுதான் ஷட்கோண கோலம் அப்படின்னு அர்த்தம். அந்த ஷட்கோண கோலத்தை போட்டுக்கங்க. போட்டுட்டு அந்த 6 மூலைகளிலேயும் மஞ்சள் வையுங்க, குங்குமம் வையுங்க, மஞ்சள் அட்சதையை வையுங்க, பூக்களை வையுங்க. வச்சுட்டு அந்த ஒரு ஷட்கோணத்திற்கு தூபம் தீபம் காட்டுங்க. காட்டி நைவேத்தியம் ஏதாவது சமர்ப்பணம் செய்த பிறகு அந்த 6 மூலைகளில் இருந்து நீங்கள் அந்த மஞ்சள் குங்குமம் அட்சதை எடுத்துக்கணும். கையில் பூக்கள் எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு செப்பு சொம்பு எடுத்துக்கோங்க, அல்லது பித்தளை சொம்பு கூட எடுத்துக்கலாம், அல்லது பித்தளை கிண்ணமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதில் தண்ணீரை நிரப்பி நீங்கள் எடுத்தீங்க இல்லையா, இந்த 6 மூலைகளில் இருந்து மஞ்சள் குங்குமம் அட்சதை பூக்கள் அதை அந்த சொம்பில் போடுங்க. போட்ட பிறகு ஒரு 5 நிமிடம் ஆன பிறகு இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. இதன் மூலமாக வீட்டில் இருக்கின்ற கெட்ட சக்திகள் வெளியில் போகும். அது மட்டும் இல்லாமல் தெளித்த பிறகு கணேச ருண விமோச்சன ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்கும். நிறைய முறை நம்முடைய சேனல்லையே நான் சொல்லியிருக்கிறேன். யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நிறைய வரும். அதில் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் ப்ளே பண்ணி விடுங்க, அல்லது படிக்கலாம். கணேச ருண விமோச்சன ஸ்தோத்திரம். இதன் மூலமாக கெட்ட சக்திகள் வெளியில் போயிட்டு நமக்கு வந்து கடன்கள் இருந்தால் இது வந்து அடையும். ரொம்ப எளிமையானது தான். சொல்லும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும். ஷட்கோண கோலம் போட்டுக்கணும். அந்த 6 மூலைகளிலேயும் மஞ்சள், குங்குமம், அதாவது அட்சதை. நிறைய பேருக்கு அட்சதை எப்படி செய்வது அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்குது. பச்சரிசியை எடுத்துக்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா உடைந்த அரிசிகள் இருக்கக்கூடாது. கொஞ்சமாக நெய் விட்டு மஞ்சள் போட்டு நாம் கலந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அட்சதை தயாராகிடும். அந்த 6 மூலைகளிலேயும் அட்சதை போடும்போது கொஞ்சமாக, அதாவது உங்களுடைய 2 விரல்களை பிடிச்சு நீங்கள் அது எடுக்கும்போது ஒரு சிட்டிகை வரும் இல்லையா, அவ்வளவுதான் போடணும். நிறைய அட்சதையை நாம் எப்பொழுதும் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் வந்து போட்டுட்டு பூக்கள், ஏதாவது பூக்கள் 6 பூக்கள் வச்சுட்டு தூபம், தீபம், நைவேத்தியம், ஹாரத்தி அந்த ஷட்கோணத்திற்கே கொடுக்கணும். கொடுத்த பிறகு அதில் இருக்கக்கூடிய அந்த 6 மூலைகளிலேயும் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள், குங்குமம், அட்சதை பூக்கள் ஒரு சொம்புல போட்டு தண்ணீர் விட்டு ஒரு 5 நிமிடம் ஆன பிறகு வீடு முழுவதும் தெளித்துட்டு கணேச ருண விமோச்சன ஸ்தோத்திரத்தை படிக்கணும். இதன் மூலமாக கடன்கள் அடையும். கடன்கள் அடையும் அப்படின்னா அப்போ நமக்கு பணம் வரணும் இல்லையா? அப்போ பணம் வருவதற்கு ஒரு பூஜை, அது என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். மகாலட்சுமி தாயாரினுடைய படமோ அல்லது விக்கிரகத்திற்கு முன்பாகவோ ஒரு தாமரை பூவை இன்றைய தினம் அலங்காரம் செய்ய வேண்டும். ஒருவேளை தாமரை பூ கிடைக்கல அப்படின்னா நாட்டு ரோஜாவாக இருக்கணும். அப்படியும் இல்லை அப்படின்னா சிகப்பு வண்ணத்தில் இருக்கின்ற பூக்கள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். இப்போ வந்து வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? தாமரை தண்டு திரி போட்டு நெய் விட்டு தீபத்தை வந்து ஏற்றணும். எத்தனை தீபங்கள் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் 2 தீபங்கள் ஏற்றணும். அடுத்து சந்தனம் வாசனை வருகின்ற அகர்வத்திகள் இருந்தால், அதாவது ஊதுவத்திகள் இருந்தால் 5 ஏற்றுங்க. ஒருவேளை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எது தினம்தோறும் ஏற்றுறீங்களோ அந்த ஊதுவத்தியை நீங்கள் வந்து 2 ஏற்றினா போதுமானது. ஆனால் சந்தனம் வாசனை வருகின்ற ஊதுவத்தி இருந்தால் 5 ஏற்றணும். இப்போ வந்து நாம் தீபம் ஏற்றிட்டோம். அதற்கு உண்டான திரி, பஞ்சு திரியில் தாமரை தண்டு திரியை கலந்து நீங்கள் வந்து பசும் நெய் விட்டு தீபம் ஏற்றியாச்சு, தாமரை பூ வச்சாச்சு. அடுத்து வந்து அந்த சாம்பிராணி, அதாவது ஊதுவத்தியை காட்டியாச்சு. மகாலட்சுமி தாயாருக்கு இன்று ஜவ்வரிசியால் செய்த பாயாசம் ரொம்ப பிடிக்கும். நிறைய லக்ஷ்மி பூஜைகளில் நான் பரிந்துரை செய்வது, நான் கிடையாது, நம்முடைய ரிஷிகள் சொன்னது. நான் உங்களுக்கு சொல்வது வந்து ஜவ்வரிசி பாயாசம்தான். சேமியா பாயாசத்தை தெய்வங்களுக்கு நைவேத்தியமாக வைப்பதை நம்முடைய சாஸ்திரம் அங்கீகரிக்கவில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஜவ்வரிசி பாயாசத்தை வந்து நைவேத்தியமாக வைக்கணும். அந்த ஜவ்வரிசி பாயாசத்தில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், குங்குமப்பூ கொஞ்சம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் விட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆனால் அந்த தண்ணீரே சிகப்பாக மாறிடும். அதை வந்து அந்த ஜவ்வரிசியில் வந்து ஊற்றணும். அப்போது குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், போட்ட ஜவ்வரிசி பாயாசத்தை நைவேத்தியமாக வைக்கணும். அடுத்து கனகதாரா ஸ்லோகமோ அல்லது லக்ஷ்மி அஷ்டோத்திரமோ அல்லது லக்ஷ்மி நாராயண ஹிருதயமோ அல்லது லக்ஷ்மி சகஸ்ரநாமமோ இந்த ஸ்லோகங்களில் ஏதாவது ஒன்றை பாராயணம் செய்வது அல்லது வேதாந்த தேசிகர் எழுதிய ஸ்ரீ துதி இதையோ பாராயணம் செய்வதோ அல்லது சிரவணம் அதாவது கேட்பதோ செய்ய வேண்டும். இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு அதாவது 6 லக்ஷ்மி ஸ்லோகங்கள் அப்படின்ற தனி பிளேலிஸ்ட்டே இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதில் இன்னும் வந்து ஒரே ஒரு லக்ஷ்மி ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை வந்து கூடிய விரைவில் சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன அந்த கனகதாரா ஸ்தோத்திரம், ஸ்ரீதுதி வேதாந்த ஆதிசங்கரர் எழுதிய கனகதாரா ஸ்தோத்திரம், ஸ்ரீதுதி வேதாந்த தேசிகர் எழுதியது. அடுத்து வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம், பரமசிவர் வந்து பார்வதிக்கு உபதேசம் செய்தது. இதெல்லாமே ரொம்பவே சக்தி மிக்கது. லக்ஷ்மி நாராயண ஹிருதயம் ராமாயணத்தில் இருக்கக்கூடியது இந்த லக்ஷ்மி நாராயண ஹிருதயம். சனத்குமாரர்கள் எழுதியது லக்ஷ்மி அஷ்டோத்திரம். இந்த 5ல் ஏதாவது ஒன்று பாராயணம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ரீ சுத்தத்தை சிரவணம் செய்யுங்க. பாராயணம் பெண்கள் வந்து செய்யக்கூடாது, ஏன்னா வேத மந்திரம். இப்போ நான் சொன்ன இந்த 6 ஸ்லோகங்களும் ரொம்ப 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 சக்தி படைத்தது. அதனால் ஏதாவது ஒன்றையோ எல்லாத்தையுமே கூட நாம் வந்து படிக்கலாம், தவறு கிடையாது. அவரவர்கள் விருப்பத்தை பொறுத்து அவரவர்கள் நேரத்தை பொறுத்து நீங்கள் வந்து படிச்சுட்டு நைவேத்தியம் வச்சுட்டு அந்த ஒரு பாயாசத்தை வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக உட்கொண்டால் பணவரவு அதிகரிக்கும். பணவரவு அதிகரித்தால் கடன்கள் அடையும். இதை வந்து இன்றைய தினம் மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய பூஜை. அதனால் முடிந்தவர்கள் கண்டிப்பாக செய்யுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.